வணக்கம் and welcome back to our channel voice of Ilak. சந்தன கடத்தல் வீரப்பன் நடிகர் ரஜினி பற்றி பேசியிருக்கார். சந்தன கடத்தல் வீரப்பனே தன் வாழ்க்கை வரலாற்றை சொல்லக்கூடிய கூசு முனுசாமி வீரப்பன் அப்படிங்கிற ஆவணத்தொடர் ZEE5 OTT தளத்துல வெளியாக இருக்கு. நக்கீரன் கோபால் வீரப்பனை சந்திச்சு பேட்டி கண்ட வீடியோக்கள் அடிப்படையாக கொண்டு உருவாகியிருக்க இந்த தொடர் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. இதோடைய ஒரு எபிசோட்ல வீரப்பன் தமிழக அரசியல் மற்றும் அரசியல்வாதிகள் பத்தி பேசியிருப்பார். அதுல அவர் நடிகர் ரஜினிகாந்த் பத்தி என்ன பேசியிருக்கார் அப்படிங்கறத பத்தி இதுல பார்ப்போம். எம்ஜிஆர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அவருக்கு எல்லாமே தெரியும். எம்ஜிஆரை போல ஒரு பிள்ளை பிறக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா அந்த ரஜினிகாந்த் அப்படி அமைவார் அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். எல்லாரையும் மதிக்கக்கூடியவர் ரஜினி. என்ன போல தெய்வ பக்தி கொண்டவர். அதனால அவர் ஆட்சிக்கு வந்தார்னா அடுத்த எம்ஜிஆர் வந்துட்டார் அப்படின்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பேசியிருப்பார். அது மட்டும் இல்லாம ஐயா ரஜினிகாந்த் அவங்களே உங்கள்கிட்ட நான் பேசுறேன், நீங்க இறங்கி நின்னீங்கன்னா ஓட்டு கொட்டும், அது நிச்சயம். நீங்க முதலமைச்சரா வர்றதை பத்தி கவலை வேண்டாம். நீங்க யாரோடும் சேர வேண்டாம், யாரையும் ஆதரிக்கவும் வேண்டாம். நீங்களா ஒரு கட்சி தொடங்கி தனியா நின்னு அமைச்சரா வாங்க அப்படின்னா மட்டும் அதை செய்யுங்க, இல்லைன்னா ஒதுங்கிக்கோங்க. அடுத்தவங்களுக்கு கொடை பிடிக்காதீங்க, உங்க பெயர் கெட்டு போயிடும். உங்களை பகடக்காயா பயன்படுத்தி அமுக்கணும் அப்படின்னு நிறைய முதலைகள் காத்துட்டு இருக்காங்க. காலுக்கு போடக்கூடிய செருப்பா உங்களை பயன்படுத்தி போக வேண்டிய இடத்துக்கு போனதும் உங்களை கழட்டி விட்டுருவாங்க. உங்க பெயரை பயன்படுத்தி ஓட்டு வாங்கிட்டு ஆட்சிக்கு போகலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க அடிமையாகிட போறீங்க. ஒருத்தருக்கும் நீங்க அடிமையாக வேண்டாம். உங்களை நேர்ல சந்திச்சு இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன், ஆனா அதுக்கு கடவுள் எனக்கு வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு வீரப்பன் பேசியிருந்தார். அவரோட இந்த பேச்சு தான் சமூக வலைதளங்கள் இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. இதே போன்ற செய்திகள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த வீடியோக்கு லைக்கும் கொடுத்துருங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி.